தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாருடைய 120வது பிறந்த நன்னாளை முன்னிட்டு அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வண்ணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக எங்களுடைய புகழஞ்சலியை செலுத்தியிருக்கின்றோம். பத்திரிகை உலகில் பாமர மக்களிலிருந்து படித்த மக்கள் வரை தமிழை சுலபமாக பத்திரிகையில் படித்து புரிகின்ற வகையில் அவருடைய ஆற்றிய பணி இன்றைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கின்ற பாமர மக்களால் பாராட்டப்படுகிறது. சட்டமன்ற பேரவைத் தலைவராக, அமைச்சராக, சட்டமன்ற பேரவையில் திருக்குறளை இடம்பெறச் செய்த பெருமையும் அவருக்கு உண்டு. தமிழகம் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற தமிழருடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதில் ஐயா சீபா ஆதித்தனாருடைய பங்கு அளப்பரியது என்பதனை நான் தெரிவித்துக் கொண்டு அவருடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுக்குழுவில் எடுத்த முடிவுதான் இறுதி, நீக்கியவர்கள் யாரையும் மீண்டும் இணைத்துக் கொள்ள முடியாதுன்ட்டு எடப்பாடி பழனிசாமி இப்ப சமீபத்தில் சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி தவிர வேறு ஏதாவது பேசியிருந்தால் என்கிட்ட கேளுங்க.
சார், ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா எதிர்த்தரப்புல அதுக்கு ஒரு இசைவே வர மாட்டேங்கிறாங்க.
ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் தொண்டர்கள் ஒருங்கிணையாமல் வெற்றி பெற முடியாது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு பெற்று வாங்கி 7 இடங்களில் டெபாசிட் பறிபோயிருக்கிறது. 13 இடங்களில் 3வது இடத்தில் வந்திருக்கிறது. பிற நாடாளுமன்ற தொகுதியிலும் மிகவும் பின்னடைவை சந்தித்து ஒரு தொகுதியுடன் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருப்பதற்கு காரணம் தொண்டர்களை பிரித்து வைத்திருக்கிறதான். தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டி காப்பாற்றிய இந்த இயக்கத்தை மீண்டும் வலுவாக உயர்த்தி பிடித்து மீண்டும் ஆளுகின்ற பொறுப்பை பெறுவார்கள் தொண்டர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஒவ்வொரு தேர்தல்களிலும் கூட்டணிக்காக விசிகாவை வந்து அதிமுக அழைத்ததா வந்துட்டு தொல் திருமாவளவன் அவர் பேசியிருக்காங்க.
ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு
அதே போன்று திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக வந்துட்டு இது போன்று செய்தார்கள் அப்படின்னு
இது சம்பந்தப்பட்ட திமுகவையும் சம்பந்தப்பட்ட விடுதலை கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் திருமாவளவன் தான் கேட்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நான் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது என்னை தோற்கடிப்பதற்கு 6 பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு நிப்பாட்டினார். அதுவும் ஓவா பார்த்து. என்ன நடந்தது? இரட்டை இலையை டெபாசிட் இழக்கச் செய்த தமிழக அரசியல் அருவருக்கத்தக்க அரசியல் நடத்தி கொண்டிருப்பவர் தான் அவர்கள் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலே ஒரு சுயேட்சை வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னொரு சுயேட்சையாக நான் பதிவான வாக்குகளில் 33% வாக்குகள் பெற்றிருக்கிறேன் என்பதனையும் தொண்டர்களும் பொதுமக்களும் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முடிவுக்கு எதிர் நிலைப்பாட்டுல இபிஎஸ் திட்டவட்டமா இருக்காரு இல்லையா? இது எதற்கு வழிவகுக்கும்?
தோல்வி மேல் தோல்விக்கு தான் உதவி இருக்கும். வேற என்ன கேளுங்க, அவ்வளோதானே?
அம்மா அடையாளம் கண்டு.